தென்காசி மாவட்டத்தில் 144 தடை உத்தரவு தற்பொழுது அமலுக்கு வந்துள்ளது. தென்காசி மாவட்டத்தில் சுதந்திர போராட்ட வீரர் ஒண்டி வீரனின் 254வது வீரவணக்க நிகழ்ச்சி மற்றும் பூலித்தேவனின் பிறந்த தினத்தை ஒட்டி 144 தடை உத்தரவு பிறப்பித்து மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட செய்தி குறிப்பில் கூறியிருப்பதாவது, தென்காசி மாவட்டம் சிவகிரி தாலுகா பச்சேரி கிராமத்தில் ஆகஸ்ட் 20 அன்று நடைபெறும் ஒண்டி வீரனின் 254வது வீரவணக்க நிகழ்ச்சி மற்றும் செப்டம்பர் 1 அன்று நெற்கட்டும் சேவல் கிராமத்தில் நடைபெறும் பூலித்தேவனின் 310வது பிறந்தநாள் நிகழ்ச்சி ஆகியவற்றில் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்த உள்ளூர் மற்றும் தென்காசி மாவட்டத்தின் பிற பகுதிகளில் இருந்தும் பிற மாவட்டத்தில் இருந்தும் வருகை தரும் பொதுமக்கள், சமுதாய அமைப்புகளை சார்ந்தவர்கள் கலந்து கொள்வர். இதையொட்டி தென்காசி மாவட்டம் முழுமைக்கும் ஆகஸ்ட் 18ஆம் தேதி இன்று மாலை 6 மணி முதல் ஆகஸ்ட் 21ஆம் தேதி காலை 10 மணி வரையும், ஆகஸ்ட் 30ஆம் தேதி மாலை 6 மணி முதல் செப்டம்பர் 2ஆம் தேதி காலை 10 மணி வரையும் தடை உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் அனைவரும் கூட்டமாக செல்லாமல் 4 நபர்கள் வீதம் சென்று மரியாதை செலுத்தி முழு ஒத்துழைப்பு அளிக்குமாறு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டுள்ளார்.